மாப்பிள்ள நான் வாங்குற சும்மா தான் மாப்பிள்ள வரேன்.
வயசு இது,
அவங்க சொல்ல அவங்க சொல்ல முடியாதுண்ணே. ஓகே மாப்பிள்ளன்னு சொல்லிட்டு வருவாங்க, அவ்வளோதான்.
திருமாறே பசுமரத்தேனே நினைச்சது நிறைவேறும்.
என்னது
நாள செந்தூர பாண்டிக்கு ஒரு சோடிக்கிளி சோடிக்கிளி கூட. சோழ கருது போல தொட தொட்டு தொட தொட்டு ஆட.
அந்த பாட்டு அந்த பாட்டு இல்லடா.
எங்கேயா வர்ற?
ஃப்ளைட் இல்லை, ஃப்ளைட் இல்லை.
இங்கே ரோடு இருக்கு, நீ ஆப்போசிட்டில் எங்கேயே வந்துட்டு இருக்க.
செங்குருவி பாட்டா?
ஒரு நிமிஷம் கான் அடிச்சுக்க வேண்டியதான் போல.
ஆ
மழை நேரத்தில் ரிஸ்க்கு தான். அந்த இடத்துல மண்ணெல்லாம் அரிச்சு கொண்டு போயிருக்கேன்.
ரிஸ்க்குண்ணே இதெல்லாம் அரிச்சுக்கிட்டே வந்துடும்.
கல்லு கல்லு உருண்டு வந்தாலும் தெரியாது.
இந்த பொண்ணு நானே பார்த்துக்கிறேன். அது எனக்கும் லட்சியம் உனக்கு தெரியும் தெரியுது,
அதான்
வெள்ளி அது டவர் வேலை செய்யல,
மரங்கள் நிற்கிறதுனால உள்ள உள்ள பள்ளங்கள் கல்லாம் தெரிய மாட்டேங்குது.
ஆ ஆ தெரிய மாட்டேங்குது.
லைட் அந்த மாப்பிள்ள இருக்கு.
ஃபுல்லாக உள்ளுக்குள்ள மறந்துருக்குல்ல,
உச்ச அடித்த படத்தில் பார்க்குறேன், ஒரு ரெண்டு ஆள் ஆழத்துக்கு மண் அரிச்சிருக்கு.
மண் அடிச்சிருக்கு.
மேலேருந்து எவ்வளோ வேகத்தில் தண்ணி வார தண்ணி அது.
ஆமாம்,
வாலிஸ் தண்ணி குடிச்சு.
ஆமாம், கோவத்தில் அழுத்தி போடுறான்.
அவன் போயிருப்பான்டா. நான் சொல்கிறேன், சட சட இறங்கி போயிருப்பான். இல்லைனா மூணாவது கீழே போயிட்டு இருப்பான் அவன். இந்த இடத்துல எப்படி திரும்பி இருப்பான்னு எனக்கு தெரியும்,
நல்லா தெரியும்.
நல்லாவே தெரியும் எனக்கு இந்த இடத்துல எப்படி திரும்பி இருப்பான்னு.
சினிமாவில் அந்த மாதிரி அடிச்சு துரத்திருப்பான்.
கொடைக்கானல் போகும்போது பஸ்ஸே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் 1.5 மணி நேரத்தில் இறங்கி கீழே வந்துட்டான்.
ஏன்னா ஐயா ஒருத்தன் ஏன்னா
கொஞ்சம் தள்ளி உட்காரா. அது அண்ணன் ஒட்டிக்கிட்டதாப்லையா? அண்ணா அண்ணா கொஞ்சம் உன் கையை முடிஞ்சு
ஏன்னா அப்பயும் கோத்தில் இறங்கினா அவன் மேலே, டிரைவர் அவன் கூட வந்த மேலே
அவன் அந்த டிரைவர் மட்டும்
ஓனர் மேலே டிரைவர் இல்லை,
கட்ட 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 அடிச்சு வந்து ரெண்டு பொத்தி வந்து இருந்தா மட்டும்
கொண்டாந்து விட்டான் பாரு நடுவரில் ஒரு டேர்னு.
அல்லு இல்லைங்கிறியா?
அவ்வளவுதான்.
வத்தல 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 வந்துட்டேன். நீங்களே
என்னடா என்னடா பண்ற?
ஏன்னா அல்லு இல்லைங்கிறியா உனக்கு?
அங்க இருந்து திருப்பி ஏறி அழுத்துனான்.
விட்டுறாங்க இப்போதான்.
உடைக்க போறீங்களோ?
சுத்தம் பண்ணுறாங்க,
இல்லை இல்லை, இது டேனிங் தெரியாது இல்லை, மறைஞ்சிருக்குல்ல.
சுத்தம் பண்ணுறாங்க.
மற்றபடி
நீ ஐயா
முனி ஐயா வணக்கம். அதட்டா அடுத்த ஒரு நாள் வரேன்.
இவன் வரானாடா, அப்படி அசோக் வரானா?
அதான் ஆ
அவன் கூட வேணா
அவங்க நான் வந்து எதுக்கு இல்லை, எனக்கு ஒன்றும்
2 in 1.
2 in 1டா.
புரியலையே.
ஜாலியா இரு. அவன் ஒரு பைத்தியம், நீ ஒரு பைத்தியம்.
இல்லை, அவன் ஒரு ஜென்ஸ், ஒரு லேடியா.
Looking for the most affordable auto ride?
அவங்க ஒரு ஜென்ன Lady.
ஜாலியாக ஃபன் பண்ணுங்க. வேடிக்கை பார்க்குற எங்களுக்கு தான் ஜாலியாக இருக்கும், உங்களுக்கு இருக்காது.
Download the Ola app today.
வா, சூப்பர் வியூ பாயிண்ட்.
அதான்
உங்களுக்கு ட்ராஜடியாக இருக்கும். பரவாயில்ல, ரெண்டு பேரும் போட்டி போட்டு ஃபன் பண்ணுறாங்கன்னு.
கூப்பிட்டா மலர் தேடி வண்டு வரும், தேதி குறிப்பிட்டா
நான் ரொம்ப சைலண்டாக வேடிக்கை பார்க்கறதுல கில்லாடி. நேரத்து நேரத்தை
ஏதோ தீ வைக்கானே எங்கேயோ போட்டு.
கொய்யாவை கிளிகள் கொத்தும்.
ஒரு எரிஞ்ச ஸ்மெல் வருதாடா முனி?
ஆமாண்ணா, டயர் ஏறு மலை ஏறுது
போதே ஆஃப் பண்ணிடுவேன்.
எங்கேயோ
அப்படிதான் எல்லாம் பாப்ரேட்.
சந்தித்தால் வருகின்ற கவிதை போலே கண்கள்
அது டயர் பிரேக் அடிச்சு பிரேக் அடிச்சு போகிறது போயிட்டு பஸ் ஏதாவது போயிட்டு இருக்கு, லாரி போயிட்டு இருக்குண்ணே.
தெரியுதா?
சந்தித்தால் வரவே.
அது பாறை ஒன்று
ஸ்ரீதண்ணே இந்த
ஆ
முளைச்சது இருக்கு.
ஸ்மெல் வந்து வாந்தி வந்துடும் எனக்கு சொன்னல.
வாஸ்தவம் தான். எனக்கே ஒரு மாதிரி தான் வருது.
இந்த ஸ்மெல்லு வந்து எனக்கு வாந்தி வந்துடும்.
எனக்கே வரும். ஏன் நம்ம வண்டியில் வருதா?
நம்ம வண்டி கிடையாது, முன்னாடி டயர் லாரி தான் போயிட்டு இருக்கும், பெரிய கண்டெய்னர்.
அதானே.
இந்த ஸ்மெல்லு வந்தாவே எனக்கு வயிற்று லைட்டாக பட்ட ஆரம்பிச்சிடும்.
உனக்கு தான் வைக்கப்பட்ட டயர் டயர் வாடை.
உனக்குன்னு இல்லை, எனக்கும் அப்படிதான். எனக்கு
ம் டயரோட டயர் வேணா கறி போன மாதிரி ஒரு மாதிரி
எங்க தீ வைக்கிறாங்க.
இல்லைண்ணா டயரோட அது.
ஒருவேளை நம்ம குவாலிட்டியில் வருதோ,
டிரைவரோட
ஆ நல்லா தெரியும். ஹீல்ஸில் எங்கே போனாலும் ஹீல்ஸ் வந்து வாட வரும் எனக்கு.
நம்மளால அடிச்சு ஓட்ட ஓட்டல. எனக்கு முதல்ல முன்னாடி போய் நம்ம குவாலிட்டியில் வருதோ.
ஆ
ஹேண்ட் பிரேக் ஏதாவது எடுத்தா நான் கேளு, கோவத்தில் எடுக்காம போனாலும் போயிருப்பான்.
கேளு,
அடியாளு
ஐயோ, ஹேண்ட் பிரேக் ஓட்டாங்கன்னா ஒரு டயர் வாச விட்டு ஆயிரும்.
ஞாபகம் இருக்கா தஞ்சாவூர் போகும்போது?
ரெண்டு பேரும்
பேக் டயர் ரெண்டு டைமே
என்ன தஞ்சாவூர் போகும்போது நம்ம என்ன வண்டி வீல் சுத்தலை?
அசோக்கு தெரியும். ஆளு.
ஆஹா,
ஐயோ,
இல்லை அப்படி தான் அவன் வண்டி ஏறும், வேறு வழி இல்லை.
அவன் அப்படியே ஏற ஆகணும், இல்லாட்டி முடியாது. நிப்பாட்டில போ.
இதுக்கு எதுக்கு எங்களை சைடு போட்ட?
பொழுது போகாம ஒரு ரெண்டு எங்க
சங்கர் எங்கே லவர்ஸ் பாரு, அந்த பின்னாடி உட்காந்துருக்கு பாரு.
அதெல்லாம் எதுக்காக நம்ம பார்த்துக்கிட்டு போகல.
குரங்குட்டி
அழகா இப்படி உட்காந்து கட்டி பிடிச்சி அது நீட்டா
இந்த வியூ தான் இங்கேருந்து தெரியும்னு நினைக்கிறேன்.
என்ன சங்கர், குரங்கு குட்டி கூட ஆள் இருக்கா சங்கர்?
கண்ணுக்கு என்ன தூரம் அழகானியாவ பாரு.
அந்த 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 கார்ல
அந்த போகிறான் பாருண்ணே, அடுத்த ஏர்பன் போயிட்டு இருக்கானே.
இப்போ அந்த ஸ்மெல் இல்லை பத்தியா?
ம் இல்லை இல்லைங்க, அந்த கீழே போயிட்டு இருக்கான்.
அடுத்து என்ன இப்போ மேலே பார்த்து சொல்றியா?
ஸ்மெல் இருக்கு இருக்கு இருக்கு. நம்ம குவாலிட்டியில் புகையோ.
இல்லை நான் ஏதாவது கனரக வாகனம் போணுச்சுன்னா அது வாட வரும்ண்ணே மலை ஹில்ஸில்.
ஓட்டினதான் அப்படி ஃபீல் பண்ணி தானே ஓட்டினேன். எனக்கு என்னவோ கடுப்புல ஹேண்ட் பிரேக் எடுக்கலன்னு தான் இல்லை எடுத்துப்பான்.
ஏன் பின்னாடி உட்காந்து 14 பேர் ஒரு டன் கணக்கு சொல்கிறியா?
ஏன்னாங்க கடுப்புல ஹேண்ட் பிரேக் எடுக்காம எடுத்தவொடனே அடிச்சு கிளம்பிட்டானா.
ஆ ஆ ஆமாண்ணே, அந்த வாடை வருதுண்ணே.
அவன் தானடா முன்னாடி போறான்.
நான் போயிட்டு நினைக்கிறேன்.
அடியாள் அசோக்கு. ஐயோ, கிளப்பி தயாருக்குள்ள.
இல்லை.